இதெல்லாம் எடுத்து போட்டு ஒடுக்கலாம் நினைச்சேன், டயர்டாயிட்டேன்.
என்ன இவ்வளோ வச்சிருக்க? சை.
செய்யா. ஏ, ஒண்ணுமே இல்லை, இவ்வளோ வச்சுட்டு இருக்கியா?
குப்பை காட்டுல இருந்து அள்ளிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
ம், குப்பை காட்டுலேருந்து உங்களுக்கு வரும். எல்லாத்தையும் இப்போ ஒடுக்கணும், இவ்வளோத்தையும். நல்லா கூட ரைஸ் சாப்பிட்டுட்டு ஒடுக்கலாம். இப்போதான் நான் இதுல இருந்து குப்பை பூரா எடுத்தேன். இதுக்குள்ளே அவ்வளோத்தையும் வைக்கணும் இப்போ. அதான் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் அப்படி இருக்குமா கிடக்கா. இது எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சு தெளிவாக வச்சா தான் யாருமே எடுக்கலாம், எது எது எதில் இருக்கும்.
உங்க வீட்டு மேக்கப் செட்டை எடுத்துட்டு வாங்க, வீடியோல காமிப்போம்.
இந்த மேக்கப் கூடாது, காலையில மேக்கப் தான்.
குளிக்காம மேக்கப்.
ஆமா, குளிக்காம மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்ணாடி முன்னாடி வந்து மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வீட்டுல கண்ணாடி இருக்கு, ஆனா அந்த கண்ணாடி வேணாம். இங்கதான் சுத்தி வீட்டுல
போய் இதை ஃப்ரீசருக்குள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். எத்தனாவது ஐஸா? இது எத்தனாவது ஐஸ்?
ஒன்னாவது ஐஸ்.
இவ்வளோ ஐஸ் சாப்பிடாதீங்க.
போட்டுருவேன். அதான் நான் ஒன்றாவது ஐஸா? இப்போ தான் புதுசாகவே இருக்குது.
சளி பிடிச்சிரும்.
எதுக்கு வீடு எடுக்கீங்க?
அம்மா, சாதம்.
சுமி, இப்போ செண்டங்க இங்கேருந்து வந்து ஒரு செண்டா வச்சிருக்கியா இல்லையா?
இந்த இருக்கு எங்களுக்கு.
எங்க இருக்கு?
அந்த அக்கா கொடுத்து வச்சுருந்தனே. நிறைய பொருட்கள்லாம் கண்டுக்க மாட்டேன்.
அது ஒன்னையாச்சும் எனக்கு வை.
ஆ, இது லேடிஸ் இருக்கு.
அப்போ எனக்கு எதுவுமே இல்லையா?
உனக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? ஏ பாப்பா, இதை எடுத்து போ. இதை அங்கிட்டு வை. இதை.
குவார்டர் பாட்டில் மாதிரி இருக்கு செண்டு. புடி, இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
மாமா, இது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இங்க.
இது யாரு யாருக்கு தந்தா?
காமி.
அம்மா வந்து உங்களுக்கு தந்தாங்க. அம்மா வந்து உனக்கு தந்தாங்க. Anthony, Anthony love Sumi
அப்படின்னு இருக்கும். இது எப்ப தந்த உங்களுக்கு நான்?
தந்ததே எனக்கு தெரியாது, எப்போ தந்தேன்னு வேற சொல்ற.
லவ்வர்ஸ் டேக்கு.
ஆ. இது எடுக்க முடியாது. இது கட் பண்ணு. ஏன்னா முடிஞ்சிருச்சு.
நவனுங்க.
நான் இந்த பொருள்களை பார்த்து என்னால் ஒடுக்க முடியாது. இவங்க எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது போங்கம்மா. அந்த
சின்ன எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க.
நவளுக்கா
அப்பா, அப்பா, சின்ன மரம்லாம் எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. தரையே மாட்டிக்காங்க.
நீங்க மட்டும்
சித்தி, இப்ப வேண்டாம்ப்பா.
எனக்கு அப்புறம்.
மாமா, எடுத்து வைக்க விட.
நவல் இவி. அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
சரி, வெளியில போங்க.
நான் தின்னுவேன் அப்புறமாட்டு.
இவி, அங்கிட்டு போ.
சரி, போங்க.
அப்ப தியோக்கு வேணாம்.
எடுத்துட்டு போ.
ஏன் ஐஸ்கிரீம் தின்ன? இதான் என்னோட பால் சின்னதா இருக்கு.
உன் வாட்சு, இவி வாட்சு, என் வாட்சு.
சரி, தின்னு என்னோட. என் வாட்சும் இருக்கு. என்னோட வாட்ச் ரெண்டு இருக்கு.
இந்த
டம் டம்.
நவாலே அம்மா இந்த கைஸ் இருக்கு.
ஜெயின் ஜெயின். அப்பா கீ செயின்.
நீ நவல்றா.
மிடில் குட்டி தொப்பி போட்டு. சித்தி, இது எப்ப மாயா மாமா கிஃப்டா அனுப்புனாரு. தங்க வாட்ச். இத்தனை பெருசு இருக்குப்பா.
இந்தா.
போய.
சித்தி, இத்தனை பெருசு இருக்கு. ஏற்கனவே ஒரு பெருசு இருக்கு.
சரி, வாங்க, மொத்தமா அப்பா வச்சுட்டு எடுத்துக்குவோம்.
இதை வச்சு கலர்.
நான் ஒதுக்கலாம் தான். இல்லை, நீங்களே வெளியே போங்க, நான் ஒதுக்கிக்கிறேன். வெளியே வேணாம், போங்க.
அம்மா, இந்த கலர்.
எரிச்சல் அடிக்கிறது இல்லடா இது.
ஒன்னே ஒன்று தான். இதுல.
மாமா, ஏதாவது சொல்லுங்க மாமா, எனக்கு முடியல மாமா எனக்கு.
இது ஒன்னே ஒன்று கொடுத்தா.
தலைவலி, நீங்க தான் அந்த தலைவலி. இதே இதில் வைக்கலாம்.
என்னடா?
தலைவலியை
சித்தி.
இல்லை, இருக்கட்டும். ஒரு அக்கா வீட்டுக்கு வந்தாங்க, கொடுத்துட்டு போனாங்க.
சித்தி, இது மூடி பாக்ஸ்.
ஃபாரின். இந்த இருக்குல்ல, மோதிரம் நிறைய இருக்குல்ல, அந்த மோதிரத்துல இந்த காப்பு இதுக்குள்ள போய் இதுக்குள்ள வைக்க முடியுமான்னு பாரு பாப்பா.
வைக்க முடியாது, அம்மா கூட வச்சிருந்தாங்க. நான் காப்பி அனுத்தாமா.
அம்மா விட்டு காப்பு யாத்த ஆண்டவரே, பொம்பளை பிள்ளை தோத்துரும். டேய், அம்மா உனக்கு.
ப்ளீஸ்.
ஏய், வல்லாமில்ல இது பொம்பளை பிள்ளைய போடுறது. உனக்கு நான் தங்கத்துல ஆம்பளை பையன் போடுற காப்பு எடுத்து தரேன்.
சித்தி, நான் பாலிசி சின்ன அந்த அத்தை எனக்கு கொடுத்தாங்க. சின்ன மோதிரம் தான்.
உனக்கு கொடுத்தாங்க. நேற்று நைட்டு பூரா அவளுக்கு மேக்கப் செட் அனுப்பியிருக்காங்க, உனக்கு ட்ரெஸ்லாம் அனுப்பியிருக்காங்க, உனக்கு நிறைய பொருள் வந்திருக்கு, பெரியம்மாவுக்கு வந்திருக்கு, பெரியப்பாவுக்கு, அப்பாவுக்கு, அவ்வளோ பேருக்கு வந்திருக்கு.
எனக்கு
எங்களுக்கு மட்டும் எங்க அப்படி?
எனக்கு எங்க அப்பா?
உங்களுக்கு தான் அந்த சாக்லேட்.
சாக்லேட் பொம்மையே இல்லை.
அந்த தண்ணி ஓசில் மரத்துக்கு செடிக்கு தண்ணி ஊற்றும் போது தண்ணி கீழே சேர்ந்து ஓடுதுல. அப்பா, ஓசில் உள்ள தண்ணி மண் உறிஞ்சிருது, கிணத்துல உள்ள தண்ணி ஏன் மண் உரிய மாட்டேங்குது?
நல்ல கேள்வி தானே, பதில் சொல்லிருக்காங்க பிள்ளைக்கு.
எப்படி இதுக்கு பதில் சொல்றது?
சரியான கேள்வி கேட்டிருக்கான், எப்படி பதில் சொல்றதா சொல்லு.
அந்த தண்ணியை செடிக்கு ஊற்றினா மட்டும் அது இந்த கீழே போயிடுது. நான் தண்ணியே காணோம். அப்புறம் கிணத்துல மட்டும் ஏன் எப்பவுமே இருக்க?
உன் கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாதியா?
சொல்லு. மண்ணுக்குள்ள தண்ணி, அது மண்ணு தண்ணி.
என்னது?
மண்ணு தண்ணி.
அது மண்ணு தண்ணி, இது மண்ணுக்குள்ள தண்ணியா?
அது கடல் தண்ணி மாதிரி இருக்கு. அது கடல் தண்ணி மாதிரி.
கைக்குமாக்கு?
கக்காது.
கடல் தண்ணி ஆனால் கைக்கும்ல?
நல்லா இருக்கும். உப்பு இருக்கும். இல்லை, தொடச்சி விடுற கேமரா.
எல்லா ஸ்லைமையும் கீழே உள்ளதை காணும். இந்தா.
கீழே விட்டுரு.
கீழே தான் போடும். ரப்பர் இந்தா, இதில் உள்ளதையும் கீழே உள்ளதை காணும். ஆனால் இதில் உள்ளது இன்னைக்கு நான் கூட்டும் போது எடுத்தேன். நானே கொழுப்பு திமிருக்கு தள்ளி விட்டேன் குப்பையோட. இது ரெண்டும்.
மாமா கடைக்காரிலேருந்து எடுத்து கொடுத்தாரு.
அதான் இது கடைக்காரன் எடுத்து கொடுத்தது. இது வந்து அன்னைக்கு கோயில அக்கா வாங்கி கொடுத்தது.
இந்த கண்ணாடி வாங்கி.
ம்.
அம்மா, இதுக்கு இங்க பாரு.
முன்னாடி.
அம்மா, இங்க பாரு. கல்யாணத்துக்கு போட்டல நீ, அப்பா உன்னை கல்யாணம் பண்ண.
ம், அப்பா என்னை கல்யாணம் பண்ணும்போது போட்டுருந்தான்.
ஏ, ஐஸ்கிரீம் கண்ணே, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்.
நவண்டாங்கனாவே பாதியை முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். அவ்வளவும் மாட்டேங்கிறாங்க.
சரி, எல்லாம் இல்லை முடிஞ்சா? ஏ நவல்றா, என்னது?
ஐ.
அது என்னது என்னன்னு தெரியாம தான் எடுக்க மாட்டேங்குதா? பீரோ பார்த்தா மயக்கம் வருது. இதை பார்த்தா ஏன் இப்படி இருக்கு? அடுக்கி தானே வைக்கிறேன்.
மேலே பண்ணி போடுறதா?
ரொம்ப கேவலமா இருக்கு. இதை ஒடுக்கணும்னா ஒரு நாள் நீங்கள் எனக்கு லீவ் தரணும். சாப்பாட்டு வேலை எந்த வேலையுமே இல்லைன்னா அப்போ தான் எல்லாத்தையும் ஒடுக்கி எடுத்து வைப்பேன். என்ன இருக்கு?
சும்மா கிடக்கு.
ஆனால் இதில் ஒன்றும் இல்லை, சும்மா எடுத்து வச்சிருக்காங்க.
உள்ள என்னமோ தட்டுப்படுதியே.
அதில் அந்த பாப்பா வந்து வேற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க.
சரி, அவ்வளோதான். மேக்கப் இது முடிஞ்சிருச்சு.